இங்க பல்லி தான் உத்தரவு கொடுக்கும். பல்லி உத்தரவு கொடுத்தா கண்டிப்பா அவளுடைய கஷ்டங்கள்லாம் நிச்சயமா சீக்கிரமே ச- சரியாயிடும்.
சைலேஸ்வரருக்கு வந்து இப்போ ஒரு முதல்ல இந்த லிங்கம் மட்டும்தான் இருந்தது. இந்த மாமியோட காரணத்தால தான் இங்கே வந்தது.
மாமி சொன்னாங்க, இங்கே வன்னிமன்னர் விநா விநாயகருக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு. கரெக்டாக அந்த ஏழாம் நாள் அபிஷேகம் முடியும் போது மாப்பிள்ளை வீடு வந்து பார்த்துட்டு,
அதாவது என்ன நம்ம கோரிக்கை வச்சோமோ அது வந்து உடனே நடந்துரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது.
நான் எல்லா வேலையும் செய்கிறேன், எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலே கிடையாது. என் அப்பன் Sivan என் கூட இருக்கிறார்.
மங்களாம்பிகை இருக்காங்க அம்பாள். அவங்க கிட்ட போய் நிற்கும் போது, அவங்கள பார்க்கும் போது சம்திங் I felt, ஏதாவது மனசுல வந்து என்ன அந்த இடத்துல இருந்து நகர விடல.
பிள்ளையார் ஃப்ரண்ட்ல இருக்க பிள்ளையாரும் விசேஷம் ரொம்ப.
மரத்துக்கடியில் இருக்கிற பிள்ளையாரும் ரொம்ப விசேஷம். வன்னி மர படத்துல ரொம்ப விசேஷமானது.
எங்கள் வீட்டில் என்னோட.
ஆனா அந்த சிலைக்கு ஒரு பவர் இருக்கு. சம் சம்திங் அது ஸ்பெஷலா இருந்தது.
Since to K Yazhi Returns YouTube நண்பர்களுக்கு அனைவருக்குமே வணக்கம். நான் உங்கள் பிரசாந்த். தென்னாட்டோனை சிவனே போற்றி, இந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. பிரதோஷம்னாலே வந்து சனி பிரதோஷம் ரொம்ப வந்து விசேஷமான ஒரு நாள் தான். அந்த நாளே ஃபுல்லாகவே நம்மளுக்கு நம்ம வேண்டியதை வந்து அத்தனையுமே வந்து வரம் கொடுப்பார் சனி பிரதோஷம்னு விரதம் இருந்து நம்ம Sivan பெருமாள் கிட்ட. அப்படிப்பட்ட Sivan பெருமாள் சனி பிரதோஷம் அன்று மண்ணுக்குள்ள புதைந்து இருந்த Sivan லிங்கமும் நந்தி பகவானும் வெளியே வர வைத்து இவ்வளோ பெரிய ஆலயத்தை வந்து கட்டி கட்டியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து. முக்கியமாக இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் வந்து பெண்களுக்கு முன் உரிமையாக வந்து கொடுக்கப்படுது. இங்கே பின்னாடி கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பெண்கள் தான் மொத்தமாகவே இருப்பாங்க. இங்கே பூஜாரியும் வந்து பெண்கள் பெண்ணு தான், அவங்க வந்துட்டு பவானி அம்மா. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேண்டியது அத்தனையுமே வந்துட்டு நடத்தி கொடுக்குறாரு சைனீஸ்வரர். நம்ம என்ன வேண்டிட்டோம் அப்படி போகிறோம் அப்படின்னா அத்தனையுமே வந்துட்டு நம்மளுக்கு வந்து சி கூடிய சீக்கிரமே வந்துட்டு அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை பற்றியும் வாங்க நம்ம ஃபுல்லாக விவரமாக பார்க்கலாம். சொல்லுங்க.
நாங்கள் இந்த ஊருக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. இப்போ ஒரு ஒன்றரை வருஷமா தான் இந்த கோயிலுக்கு நான் வரேன். அதாவது எனக்கு பிரதோஷம் அப்படின்னாவே என்னன்னு தெரியாது. நான் வந்து முருகரை தான் அதிகமாக கும்பிடுவேன். திடீர்னு எனக்கு இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு தோணுச்சு. நான் வந்தேன். வந்ததுலேருந்து தொடர்ந்து அப்படியே வந்துட்டே ஒரு ஒரு பிரதோஷம் அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் நான் கரெக்டாக இங்கே வந்துடுவேன். என் பொண்ணுக்கு இருபத்தேழு வயசாச்சு கல்யாணம் ஆகி. நான் கல்யாணம் ஆகலை, இருபத்தேழு வயசாச்சு. அங்கங்கே மாப்பிள்ளை பார்த்தோம், செட் ஆகலை. அதுக்கப்புறம் இந்த மாமி சொன்னாங்க, இங்கே வன்னிமன்னர் விநா விநாயகருக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு. கரெக்டாக அந்த ஏழாம் நாள் அபிஷேகம் முடியும் போது மாப்பிள்ளை வீடு வந்து பார்த்துட்டு இப்ப கல்யாணம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ நல்லா இருக்கா. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே நான் தொடர்ந்து இந்த வந்துட்டே இருக்கேன் இந்த கோயிலுக்கு. இப்போ கல்யாணம் பண்ணி அதே மறு மாசத்துல நல்லா தூங்கிட்டே இருந்தேன். அந்த இங்க இருக்காங்கல்ல ஐயர் மாமி, அவங்க என் கனவுல வந்தாங்க. திடீர்னு கனவுல வந்து ஒரு முருகர் சிலையை எடுத்து என் கையில கொடுத்தாங்க, இங்க இருக்கிற முருகர் சிலையை. அதை நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு திடீர்னு துடிச்சு புடிச்சு எழுந்தேன். அதுக்கப்புறம் என் பொண்ணு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் கன்சீவ் ஆயிட்டேமா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்து ஒன்னொன்னும் எனக்கு அதிகமா எனக்கு இதுவாயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் Thiruvanamalai க்கெல்லாம் நான் நிறைய போக ஆரம்பிச்சேன். இப்ப அவர் என்னை ரொம்ப இங்க இழுத்து வச்சிருக்காரு.
அவரை நினைக்காம இந்த கோயிலுக்கு வரவும் முடியாது. இவ்வளவு பெரிய விஷயத்த வந்துட்டு நடத்தியும் கொடுத்துருக்கிறாரு.
அதே மாதிரி நான் வந்து அந்த லாஸ்ட் ரேஷன் கடையாண்ட இருந்த வீடு, இந்த கோயிலுக்கு நான் வந்துன்னு போயின்னு இருந்து இவர்கிட்ட வந்து சொன்னேன், என்னை வீடு காலி பண்ண சொல்றாங்கப்பா, நான் எங்க போறது எங்க வருதுன்னு நான் கேட்டேன். கடைசியில அவருடைய இடத்துல எனக்கு வீடு லீஸுக்கு பார்த்து கொடுத்துட்டாரு. இப்போ நான் இந்த இடத்த தாண்டி போனா அவரை தாண்டி தான் போகணும், அவரை தாண்டி தான் வரணும். ஆனா நான் வரும்போதும் போகும்போதும் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுன்னு தான் போவேன். வரும்போது என்ன நல்லது நடந்தாலும் எது நடந்தாலும் அவர்கிட்ட நான் சொல்லிட்டு தான் வருவேன். இப்ப நான் இங்கதான் இருக்கேன் வீடு. அதாவது அவரை பார்க்கணும்னு நான் வந்தேன், அவர் வந்து என்ன பார்க்கணும்னு என்னை பக்கத்திலேயே என் பக்க ஆஹ் என்னை பக்கத்திலேயே வச்சுக்கோங்க, நீ இங்கதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
என் பக்கத்திலே வச்சுக்க நான் அப்படியே அப்படியே சொல்லிட்டாரு.
அதுக்கப்புறம் நிறைய எனக்கு கஷ்டம் வந்தது, உடம்பு சரியில்லாம. ஆனா எல்லாத்துலயுமே அவருதான் எனக்கு கூட இருக்கிறார். இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட ஹார்ட் அட்டாக் வந்தது. இவெல்லாம் ரொம்ப அழுதா, எங்க அம்மாவை காப்பாத்த முடியாதுன்னு. ஆனா அந்த மாமி சொன்னாங்க, அவங்க நல்லாயி வருவாங்கன்னு. நல்லா ஆயிட்டு நான் இங்கதான் வந்தேன் மறுபடியும். இப்பயும் நான் வந்துன்னு தான் இருக்கேன். அவருக்காக நான் எல்லாமே நான் செய்வேன். இந்த கோயில் வந்து டெய்லி அதுதான் சொல்றேன், நான் இங்க இருந்து போனாலும் நான் இங்கதான் இருக்க வீடு, இவரை தாண்டி தான் போகணும், இவரை தாண்டி தான் வரணும். அவரு எப்படி அவருடைய சக்தியை நான் சொல்ல முடியாது, அவ்வளவு சக்தி
அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். இன்னும் வே வேற என்ன உங்க வாழ்க்கையில இன்னும் வேகமா நடந்திருக்குமா?
நிறைய நடந்திருக்கு. அதுதான் சொல்றேன், எது ஏன்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு, என்னால முடியாது, ஆஹ் ஏதாவது இது இதுவாயிடணும், நம்ம இது முடிக்க முடியாது அப்படிலாம் நினைப்பேன். ஆனா அந்த அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து அந்த அந்த செகண்டே நம்மள வந்து அவர் மாதிரி பண்ணிடுவார். நம்ம நினைச்சதை விட பெருசா பண்ணிடுவார். அந்த அளவுக்கு Sivan வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நான் மாசம் மாசம் Thiruvanamalai க்கு வந்து கிரிவலம் போறேன். ஆஹ் நாலு இது நாலு மாசமா தான் போக முடியல, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால போக முடியல. அவரை நினைச்சு நான் இங்க எல்லா இடத்துலயும் இருக்கிறாருல்ல,
இப்போ ஹார்ட் அட்டாக் வந்தனால இவர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுக்க எனக்கு சீக்கிரமா அந்த நோயை வந்து குணமாகணும் அப்படின்ட்டு. இப்போ அந்த அளவுக்கு பரவாயில்லையா உங்களுக்கு?
பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன். நான் அதான் ஆக்டிவா இருக்கேன், நான் எல்லா வேலையும் செய்யறேன். எனக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, ஆனா எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலே கிடையாது. என் அப்பன் Sivan என் கூட இருக்கிறார்.
வணக்கம்மா. இந்த சைலலிங்கேஸ்வரர் பத்தி உங்க உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன வந்து ஒரு ஒரு நல்லது நடந்திருக்கு?
சைலேஸ்வரருக்கு வந்து இப்போ ஒரு முதல்ல இந்த லிங்கம் மட்டும்தான் இருந்தது. இந்த மாமியோட காரணத்தால் தான் இங்கே வந்தது. தாளம்பூர்ல நாங்களும் வந்ததுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம் ஆறு வருஷமா.
அதாவது என்ன நம்ம கோரிக்கை வச்சோமோ அது வந்து உடனே நடந்துரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது, கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. என்னுடைய வீட்டுலையும் நான் வந்ததுலேருந்து வீட்டில் எல்லாமே நல்ல காரியம்தான் நடந்திருக்கு. பையன் பொண்ணு எல்லாருமே நல்லா ஆரோக்கியமாக எல்லாருமே நல்லா சந்தோஷமா இருக்கும். இங்கே எல்லா சாமியுமே இருக்கு. நம்ம எங்கேயுமே போக வேண்டாம். அம்மன், இது நவகிரக வழிபாடு, எல்லா அனுமார், ஆஞ்சநேயர், எங்கேயுமே போக வேண்டாம். இது ஒரு மாமியோட இதுல ஆசீர்வாதத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
இங்க பெண்களுக்கு மட்டும்தான் உரிமை அதிகமாகவே தராங்க. பெண்கள் தான் வந்துட்டு இங்க வந்து பூசாரியாவே இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு என்ன கருத்து?
அதனால நான் ஆக்சுவலி எனக்கு கோவில் போகிற பழக்கமே கிடையாது. இங்கே வந்து சும் உடம்பு ஒன் இயர் பேக் வந்து எனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அதனால சும்மா கோயிலுக்கு வரணும்னு வந்தேன். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒன் இயராக நான் நிறைய கோவில் வர, அதுக்கு முன்னாடி நான் கோயிலுக்கே போக மாட்டேன், ரொம்ப பக்தியாக எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒன் இயராக நான் ரெகுலராக நிறைய Sivan கோயில் போக ஆரம்பிக்கிறேன்.
அவரோட திருவிளையாடல நீங்களும் வந்து மாட்டிக்கிட்டீங்க.
ஹெல்த்து அதே மாதிரி ஹெல்த் வைஸும் எனக்கு ஒன் இயராக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் பேக் வந்து எங்கள் வீ அதே மாதிரி இங்கே இருக்க பிள்ளையார், ஃப்ரண்ட்ல இருக்க பிள்ளையாரும் விசேஷம் ரொம்ப.
மரத்துக்கடியில இருக்கிற பிள்ளையாரும் ரொம்ப விஷயம், வன்னி மர படத்துல ரொம்ப விசேஷமானது.
வீட்டில் என்னோட கோல்டு காயின் நான் வந்து அது ஒரு அது அது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும் போதுலேருந்து வச்சுட்டு இருக்கேன். அது எங்கள் மாமா, தாய் மாமா ஞாபகார்த்தம். அந்த காயின் வந்து திடீர்னு காணும். இங்கே ஒரு காணாம போய் ஒன் மந்த் ஆயிடுச்சு. இங்கே வந்து நான் சாமி கிட்ட யார்கிட்டயும் சொல்லவும் இல்லை. நான் ஒரு வேண்டிட்டு எனக்கு பிள்ளையாரை சுற்றிட்டு எனக்கு இந்த மாதிரி எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டு, பிள்ளையாரை ரொம்ப சென்டிமெண்ட்டாக வச்ச காணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த நாள் நான் இது அடுத்த நாள் காலையில் எழுந்து சும்மா வீடு க்ளீன் பண்ணலான்னு அந்த சைடே நான் அந்த பேக்லாம் க்ளீன் பண்ணவே மாட்டேன். திடீர்னு எடுத்து க்ளீன் பண்ணால் அது உள்ளே இருந்துச்சு. நானே மாமி கிட்ட சொன்னேன், ஆக்சுவலி இந்த மாதிரி நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் நான் இது பண்ணதே இல்லை. அந்த காயின் திரும்ப ரிட்டர்ன் கிடைச்சோன்னே எனக்கு
அந்த கோல்டு காயின் கிடைச்ச உடனே உங்களுக்கு அந்த மனசு எப்படி இருந்தது? இந்த சிவனும் பத்தியும் அங்க இருக்கிற அரச மரம் பிள்ளையாரை பத்தியும் வன்னி மரம் பிள்ளையாரை பத்தியும்.
ஆமா, எனக்கு சொல்லவே முடியல. ஆனா அது ஒரு நம்பிக்கை இருந்தது. நான் இங்க வந்து கோயில் அதுக்காக தான் வேண்டிட்டு போனேன். நானும் எங்க ஹஸ்பண்டும் வந்து கோயில் பிள்ளையாரை சுத்திட்டு சாமி கிட்ட சொல்லிட்டு இது பண்ணிட்டு போனோம். அதுக்கு அடுத்த நாள் காலையிலேயே கிடைச்ச உடனே எனக்கு எனக்கு என்ன நம்பவே முடியல முதல்ல. ஆனா காணாம போகாதுன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அது கொஞ்சம் ரொம்ப
அவர்கிட்ட என்ன கோரிக்கை வச்சாலும் வந்துட்டு உடனே வந்து தீர்த்து கொடுக்கறதாக நீங்க சொல்றதுக்கு உண்மையாவே இருக்கு.
ப்ளஸ் நெகட்டிவா நம்ம ஏதாவது வந்தாலுமே உடனே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது கிடைக்குது உடனே அதுக்கான ஸ்டெப்ஸ் ஏதாவது கிடைக்கும் நம்மளுக்கு.
எங்கள் பேரன் வந்து கல்யாணம் ஆகுது அஞ்சு வருஷமா, முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து நான் செங்கல்பட்டு செங்கல்பட்டுல எவ்வளோ பொண்ணு பார்த்தோம், வருது போகுது, அது உடனே ஆஃப் ஆகி போகுது. நான் எப்படி எப்படி இங்கே வந்து பிரார்த்தனைலாம் பண்ணிட்டு போனேன். முருகர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அப்புறம் சரியாக வரல. நான் டெய்லி முருகருக்கு பால் குடம் கொடுக்குறேன் அபிஷேகத்துக்கு.
அப்புறம் எங்கள் பையனை வர சொன்னாங்க, என் பேரனை வர சொன்னாங்க இந்த அம்மா. அவள் வந்த உடனே காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்து அந்த அரச மரத்தாண்டு இங்கே இங்கே அரச மரத்தாண்டு இருக்கிற இந்த சாமிக்கு பூஜையெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சோம். செஞ்சு ம எல்லாம் செஞ்சு முடித்த பிறகு அவர் ஒரு முப்பது ஒரு மாதம் கல்யாணம் ஆகும் போவேன்னாங்க. சரி அப்படின்னு போயிட்டுருக்கோம். ஒரு மாதம் ஆகுது. ஆவணி ஆடி மாதம் போட்டோம், ஆவணி ஆவணியில் முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இங்க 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 Sivan கிட்ட வந்த உடனே வந்து உங்க பேரனுக்கு வந்து உடனே கல்யாணமா நடந்துருச்சு.
கல்யாணம் முடியல, கல்யாணம் முடியல.
முடியல ஒண்ணு, ஆனா கை கூடி இருக்கு.
போன மாதம் வந்தேன், போன மாதம் வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆனா ம்
இவங்க சொன்னாங்க ஒரு மாதத்துக்குள்ள தெரியும் அப்படின்னாங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒருத்தர் கேரளாவிலேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் வந்து த நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நான் செய்கிறேன். அது யாருடைய எதுவும் தெரில. அவர் ஒன்றையும் உங்களை ஒன்றும் கேட்கல, அவரே செய்கிறார்.
சரி.
சரி நடக்கும், கல்யாணம் நடக்கும்ன்ற நம்பிக்கையில் இருக்கு.
இந்த கோயிலுக்கு வர்றதுனால உங்களுக்கு என்ன ஸ்பெஷலா இருக்கு? இந்த வேண்டுதல் என்னென்ன நடந்திருக்கு?
இந்த கோவில் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வர பார்க்கும்போது வந்து ஓகே, ஒரு பிரதோஷத்துக்கு அன்னைக்கு தான் வரணும்னு தோணுச்சு. ஆனால் நான் ரொம்ப லேட்டாக தான் வந்தேன். அப்போ யாரும் இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. பட் ஸ்டில் நான் ஃபர்ஸ்ட்டு வந்து சைலேஸ்வரர் பார்த்துட்டேன். பட் மம் மங்களாம்பிகை இருக்காங்க அம்பாள், அவங்க கிட்ட போய் நிற்கும் போது அவங்கள பார்க்கும் போது சம்திங் I felt, ஏதாவது மனசுல வந்து என்ன அந்த இடத்துல இருந்து நகர விடலை. ரொம்ப நேரமா உத்து அவங்கள பாக்குற மாதிரிக்கு அவங்க என்ன, அதாவது ஒரு சிலையா இருந்தாலும் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணது எங்கேயும்
அவங்க யாரோ அந்த அம்மன் உள்ள உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு உருவம் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது.
ஒரு ஆனா அந்த சிலைக்கு ஒரு பவர் இருக்கு, சம் சம்திங் அது ஸ்பெஷலா இருந்தது.
அவர் இருக்கு.
இங்க இந்த கோயில யாருமே இல்லை அந்த டைம்ல. நான் ஒரு எட்டு மணி டைம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப லேட்டா வந்தேன். அந்த டைம்ல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது. எனக்கு மேபி எனக்கு மனசுல நிறைய சங்கடங்கள் எல்லாம் இருந்ததுனால எனக்கு கண்ணு என்ன மீறி எனக்கு வந்து அழுக வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி நான் போன பிறகு எனக்கு ஏதோ இந்த கோயிலுக்கு திரும்பி வரணும் அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு பிரதோஷத்துக்கு வந்தேன். நான் வந்து பாட்டு பதிகம் பாடினேன். அதை பாடும்போது எங்க மாமி இருக்காங்க, கோவில் மாமி இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப நல்லா பாடுற, நீ வந்து பாடு, அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு. அது எனக்கு Sivan மேல இருக்க
அப்படி ஒரு பாட்டு ஒண்ணு பாடி காட்ட முடியுமா Sivan நம்பி? நீங்க என்ன பாடுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டூ லைன்ஸ் மட்டும் வந்துட்டு சிவனுக்காகவும் கொஞ்சம் பாடுறீங்களா?
ஓகே. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி, திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி, இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் முன்கழல் தொழுதழுவேன், கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாலமாறு ஈவதொன்றமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரணே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரணே. சிவாய நம.
சிவாய நம்ம இந்த மாதிரி பாட்டு பாடிதான் Sivan கிட்டே நீங்க வந்துட்டு அட்ராக்ஷன் இருக்கு.
ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு தான் நான் பாடினேன். அது எல்லாருக்குமே அது என்னோ அன்னைக்கு ஒரு ஃபீல் ஆச்சு, எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் வர ஆரம்பிச்சேன். எனக்கு தனி அட்டாச்மெண்ட் எனக்கு உருவாச்சு. நானும் என் ஹஸ்பண்ட் வந்தோம். ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மன திருப்தி கிடைச்சது. நிறைய கோவில் இங்க இருக்கு இந்த ஏரியால, பட் ஸ்டில் எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருந்தது. அதே மாதிரி எங்க மன சங்கடங்கள் வந்து நாங்க கடவுள்கிட்ட சொல்ல சொல்ல எங்களுக்கும் ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல தெரிஞ்சது. கண்டிப்பா சொல்லணும், எங்களுக்கு நிறைய அப்டக்கல்ஸ் இருந்ததுக்கு ஒரு ஒரு வழியா எங்களுக்கு கிடைச்சது. ஸோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு எங்க லைஃப்ல. ஸோ கண்டிப்பா
இந்த கோயிலுக்கு வர்றதுனால வாழ்க்கைக்கும் சரி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நிறைய கிடைக்குது.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆஹ் சப்த கன்னிகள் வச்சாங்க. அதே மாதிரி மகாமேருவுக்கு வந்து மாமி கிட்ட பேசும்போது மகாமேரு வச்சா என்ன, அம்பாள் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்கன்னு சொன்னேன். அது உடனே மாமி வந்து, நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சேன், திடீர்னு நீ சொல்லியிருக்க, அது ரொம்ப சந்தோஷம், நம்ம அதை இது பண்ணலாம்னு சொல்லி அதை ஸ்டெப் எடுத்து அதை வச்சோம். எல்லாருக்கிட்டையும் மணி கலெக்ட் பண்ண ரொம்ப மாமி வந்து அவ்வளோ எங்களுக்கு அவங்கள பார்த்தாலே கடவுள் மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா கடவுள் அவங்க மூலமா நிறைய விஷயங்கள் எல்லாருக்குமே சொல்லுவாங்க. அவங்க ஒரு கம்யூனிகேட்டர் மாதிரி தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இந்த சுற்றி நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வருவாங்க. எல்லாருமே அவங்க அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய இருந்தது. அதே மாதிரி வன்னி மரம் அவங்க தலைவரிச்சமா வச்சாங்க, அது வந்து அவ்வளோ பவர்ஃபுல். அதே மாதிரி சப்த கணிகளும் சரி, எல்லாத்துக்குமே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி செய்யணும்னு. இங்க வரும்போது ரொம்ப பயபக்தியோடு எல்லாரும் வருவாங்க. அதே மாதிரி ஒரு மன நிம்மதியோடு தான் போவாங்க கண்டிப்பா.
நிம்மதியோட கண்டிப்பா போவாங்க.
ஆமா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அதாவது இந்த இடத்துல ஒரே காடா இருந்தது, முள்ளு செடி தான் இங்க ரொம்ப நிறைய இருந்தது. ரோடெல்லாம் எதுவுமே கிடையாது, லைட்டு கிடையாது. அந்த மாதிரி இருந்த இடம் இது. இந்த இடத்துல ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, இங்க ஊர் எல்லை கோவில் ஒண்ணு இருக்கு, மாமுத்தி அம்மன்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு என்னை வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அந்த கோயிலுக்கு போகும்போது அவளோட வந்துட்டு இருக்கச்ச பாதி ரோட்ல அவங்க என்ன பண்ணாங்க, பால் வாங்கணும்னு சொன்னாங்க. நான் பால் வாங்கிட்டுறேன், நேரா போங்கன்னு. எனக்கு அந்த கோயிலுக்கு வழி தெரியாது. சரின்னு நான் நேரா இப்படி வந்தேன். வந்தானாக்க இந்த Sivan வந்து ஒரு ஹாலோ பிளாக் கல்லுல இருந்தார்.
ஒரு நந்தியும் ஹாலோ பிளாக் ஒரு ஹாலோ இதுல இருந்தது. நான் என்னடா இது இங்க இந்த மாதிரி இருக்கே இந்த இடத்துல, அது ஒரு சுத்தி ஒரு செடியும் கிடியுமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கச்ச எய்த்தாப்புல ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்துக்கிட்ட போய் நின்னேன். அந்த இடத்துக்கிட்ட தான் என்ன ஆச்சுன்னே எனக்கே தெரியல. ஏதோ ஒண்ணு என்னுடைய உடம்புல வந்து இறங்கின மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணேன், அங்கிருந்து விழுந்துடுச்சுன்னு பயந்துடுச்சுன்னு திருப்பி இந்த அஹ் நந்திக்கிட்டையும் Sivan கிட்டையும் வந்து நின்னுட்டேன். அப்போ ஒரு நாலு லேடிஸ் வந்து நீங்க ஏமா இங்க இருக்கிறீங்க அப்படின்னு என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி மாமுத்தி அம்மன் கோயிலுக்கு போனேன், எனக்கு வழி தெரியாது. வழியில வந்து பார்த்தானாக்க இந்த இடத்துல இந்த சிவனும் நந்தி இருக்கு. சரி இப்போ நான் அந்த கோவிலுக்கு போனோம், வழி எப்படி இருக்கு கேட்டேன். உடனே அவன் சொன்னா, இந்த பக்கமா போகாதம்மா, இங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அந்த சந்து வழியா போங்க அப்படின்னு சொன்னா. நான் தனியா இருக்கிறதுனால எனக்கு அந்த தனியா போக பிடிக்கல. இந்த பக்கம் நான் வந்த வழி போக மாட்டேன், இந்த பக்கம் ஏதாவது ஒண்ணு ஒத்தையடி பாதை இருக்கான்னு கேட்டேன். உடனே வந்து ஒத்தையடி பாதை வந்து ஆஹ் வந்தது. ஆஹ் போன்னு சொன்னாங்க. சரி நான் அந்த வழியா போறேன். போனாக்கா அவாந்திரமா இருக்கு, ஒண்ணுமே எனக்கு தெரியல. உடனே நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒரே பயமா இருந்தது. உடனே அஹ் நான் என்னடா பகவானே இந்த மாதிரி எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, என்ன பண்றது தெரியாத அவ சொல்றபடி கேட்காத வேற நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கச்ச ஒரு லேடி வந்து தலையில ஒரு ஹாலோ பிளாக் வச்சு வச்சுண்டு அஹ் என் ஏத்தாப்புல துணி அந்த ஒத்தருமே இல்லாத இடத்துல அந்த அந்த லேடி அங்க எப்படி வந்தானே எனக்கே தெரியல. அவ வந்து தெலுங்கு பேசுறா, நான் தமிழ் பேசுறேன். என்னடா இது இப்படி இருக்கேன்னு பாக்குறேன். நான் வந்து அந்த அம்மா பேரெல்லாம் சொல்றேன், ஊர்ல இருக்கிற எல்லா பேரையும் அந்த அம்மா சொல்றாங்க. ஆனா மாமுத்தி அம்மனுக்கு அந்த அம்மனை பேரை சொல்லவே மாட்டேங்கிற வழியும் அந்த அம்மாக்கு தெரியல. அவ தெலுங்குல பேசினாலும் எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த நேரம் பார்த்து ஒரு இப்ப வந்தது பாருங்க, இதே மாதிரி ஒரு பியூர் ஒயிட் கண்ணு வந்து ரோஷா இருந்தது அந்த கால பைரவருக்கு. அது எனக்கும் அவளுக்கும் நடுவுல நின்னுட்டு இருந்தது. அப்போ நான் சொன்னேன், அவகிட்ட தமிழ்ல சொன்னேன், இதை எனக்கு கால பைரவன்ட்ட நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த கால பைரவகப்பட்டது எனக்கு முன்னாடி நடக்கிறது, நானும் அது பின்னாடியே போயிட்டு இருக்கேன். ஒத்தையடி பக்கம் தூரத்துல ஒத்தையடி பாதை வந்துடுது. உடனே நான் என்ன பண்ணேன், சரி அது பின்னாடி போலான்னு போயிட்டே இருக்கச்ச எங்கேயோ ஒரு இடத்துல மணி சத்தம் கேட்டது. அதுக்கோசரம் என் கழுத்தை தான் இப்படி திருப்பி பார்த்தேன். அவ்வளவுதான், அந்த நாய் எங்க போச்சுன்னே எனக்கே தெரியாது. நான் இது வரைக்கும் அந்த நாயை பார்க்கல. சரி பகவான் நமக்கு தொட வந்திருக்காரு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் அப்படியே அந்த சத்தத்தை கேட்டுட்டே போனேன். அந்த கோவில் மாமுத்தி அம்மன் கோயில் வந்தது. அதுக்கப்புறம் என்ன சொன்னவாளை வந்து அவளாம் பால் விட்டு பொங்கல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்த அந்த நாலு பேரும். அப்புறம் அவ கிட்ட சொல்லிட்டு, நான் இந்த மாதிரி ஒரு நந்தியும் சிவனும் இங்க இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம், நம்ம பிரதோஷம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவள்லாம் வர ஆரம்பிச்சா. முதல்ல என் பக்கத்துல உட்காந்துருக்காளே, நானும் இவ இன்னும் ரெண்டு பேர் ஒரு நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தோம் இந்த இடத்துக்கு. அப்ப இங்க பில்டிங்லாம் கிடையாது. அப்ப வந்து அங்க இருக்கிற செடியெல்லாம் புடுங்கி போட்டுட்டு தண்ணி என்ன பண்றது, இந்த அப்பதான் தோண்டிட்டு இருக்கோம் கொஞ்சோண்டு சின்ன வாளியில தண்ணி எடுத்து அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு, ஒண்ணுமே எங்கள்கிட்ட கிடையாது, நாங்க பாட்டுக்கு போயிட்டோம். இங்க லைட்டு கிடையாதுனால நாங்க இங்க ரொம்ப நேரம் இருக்க முடியாதுன்னு நாங்கெல்லாம் போயிட்டோம். அப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொன்னோம், இந்த மாதிரி இங்க நந்தியும் Sivan இருக்கு, த ரோட்ல கிடக்கு, நம்ம ஏதாவது எடுத்து செய்யலான்னு ஒண்ணு. ரெண்டாவது வாட்டி பதினஞ்சு பேர் வந்தா, ரெண்டாவது பிரதோஷத்துக்கு பதினஞ்சு பேர் வந்தா. ஆனா எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது, பிரசாதம் கிசாதம் எதுவும் பண்றது வசதி இல்லை. அதனால இவன் வந்து வாழைப்பழமும் வெத்தலையும் கொண்டு வந்தா, அதை வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு,
சாமி தான் இங்க எல்லாமே அபிஷேகம், யா எந்த ஐயரையும் வச்சு இது வரைக்கும் பூஜை எல்லாம் பண்ணது கிடையாது. அதனால இங்க பெண்கள் தான் எல்லாத்தையுமே எடுத்து நாங்க செய்யறது. ஒரு ஆடிப்பூர விழாவா இருந்தாலும் சரிதான், சிவராத்திரி விழாவா இருந்தாலும் சரிதான், அப்புறம் வந்து மாசி இதுவா இருந்தாலும் சரிதான், எல்லா விழாக்களுமே ஒரு விழா கூட கிடையாது நிறுத்துறது கிடையாது. எல்லா விழாக்களுமே பிரதோஷமாகட்டும் எல்லாமே எல்லா சாமியும் பிர பிரதிஷ்டை பண்ணி எல்லாமே பிரதிஷ்டை விழால இருந்து எல்லாமே ஆண்டு விழா எல்லாமே வந்து இங்க லேடிஸ் தான் முன்னுரிமை, லேடிஸ் தான் எல்லாமே செய்யறது. அதனால எல்லாரும் இங்க வந்து பாருங்க, கோயில் என்ன நினைக்கிறோமோ அதை உருவாக்கி கொடுக்கும்.
அதாவது அறுபது பேர் வந்தா அப்ப அவள்கிட்ட சொன்னேன், வெறும் நந்தியும் Sivan ஐயும் மாத்திரம் கும்பிடுறோம், எல்லா சுவாமியும் இருந்தா நல்லா இருக்கும்னு ஒரு லேடிஸ் சொன்னா. உடனே நாங்க என்ன பண்ணோம், சரி நீங்க பணம் கொடுத்தா நான் எடுத்து செய்யறேன்னு சொன்னேன். உடனே அவள்லாம் பணம் கொடுத்தா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய் பதினஞ்சு நாள்ல சேர்ந்தது. அதுக்கப்புறம் இங்க சின்ன சின்னதா ஆர்டர் கொடுத்தோம், மகாபலிபுரத்துல போய் என் சிலையெல்லாம் ஆர்டர் கொடுத்தோம். கோவில வந்து பத்துக்கு பத்து இடம், இது யார் இடம்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா இது புறம்போக்குங்கிறா, அது ஒண்ணுமே புரியவே இல்லை, இது யார் இடம் தெரியாம நாங்க பாட்டுக்கு இங்க கோயில லேடிஸ் எல்லாம் சேர்ந்து இங்க வந்து ஒரு சின்ன இது இது மாதிரி போட்டு ஆஸ்பெஸ்டாஸ் சீட் போட்டு கோயிலை உருவாக்கினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா சாமியும் வர ஆரம்பிச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய மக்கள் தான், பெண் பெண்கள் தான் சொல்லணும். இந்த சுடு இந்த கோயிலை உருவாக்கி நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
இங்க எல்லாமே மாமி தான், லேடிஸ் அவங்க தான் எல்லாமே கும்பாபிஷேகத்துல இருந்து எல்லாமே பண்றது அவங்க தான். அதனால லேடிஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லாமே அவங்க தனிப்பட்ட லேடியா நின்று எல்லாத்தையுமே போல்டா செய்யறாங்க. அதனால லேடிஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மெயின் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆடிப்புறத்து அன்னைக்கு வந்து செய்தா அடுத்த ஆடிப்புறத்துக்குள்ள கண்டிப்பாக குழந்தை பிறக்கிறது இது நிச்சயமானது. நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஆடிப்புறம் ஆடிப்புறம் ஒரு மூணு பசங்களுக்கு ஆறு பசங்களுக்கு அவங்களால முடிஞ்சதை செய்யறாங்க. அடுத்த ஆடிப்புறத்துக்கு அவங்க குழந்தையோட தான் வந்து இங்க நிக்கிறாங்க. அது மெயின் வேண்டுதல். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குது. நிறைய மாதிரி அது மாதிரி ஃபாரின் போறாங்க, இங்க வேண்டிட்டு போறாங்க. நிறைய பேர் ஃபாரின் போயிட்டு ஃபாரின்ல இருந்து இங்க நல்ல அவங்களும் ஹெல்ப் பண்ற மாதிரி எல்லாமே பண்றாங்க. அது மாமி தான் காரணம் அவங்க சொல்றாங்க. அதுதான் இங்க எல்லா வேண்டுதலுமே நடக்குது. மெயின் குழந்தை வேலை இதெல்லாம் நூத்துக்கு நூறு நடக்குது.
அதாவது அதாவது இங்க எப்படின்னாக்க, சில பேர்லாம் இங்க கோயிலுக்கு கஷ்டப்படுறவாள்லாம் வந்துனாக்க அவ வந்து சிவன்கிட்ட வந்து சொல்லுவா. அப்படி சொல்ற போது Sivan வந்து அவளுடைய கஷ்டத்தை நீக்கிறதா இருந்தா இங்க பள்ளி தான் உத்தரவு கொடுக்கும். பள்ளி உத்தரவு கொடுத்தா கண்டிப்பா அவளுடைய கஷ்டங்கள்லாம் நிச்சயமா சீக்கிரமே சரியாயிடும். அதான் நம்ம கண்கூடா நிறைய பேர் இங்க பாத்திருக்கா. அதே மாதிரி ஒவ்வொரு பொருட்களும் இங்க இருக்கிற பீரோக்கள் எல்லாமே அவ பள்ளி உத்தரவு கொடுத்து வந்த இதுதான். எல்லாரும் வாலண்டியர்ஸா வாங்கி கொடுத்ததுதான் இங்க எல்லாமே. எல்லாம் சிவனோட அருளாலதான் இங்க எல்லாமே நடந்திருக்கு. அதுவும் இங்க வன்னி மரம் ஸ்தல விருட்சமா வச்சிருக்கோம். ஸ்தல விருட்சமா வச்சிருக்கோம். இப்ப நான் பேசுற போது கூட நீங்க பாத்திருக்கலாம், பள்ளி வந்து சத்தமிட்டதுங்க. அப்ப சிவனோட அருள் இல்லாம இங்க எதுவுமே நடக்காது. இப்ப நான் பேசுறது கூட சிவனோட அருளாலதான் பேசுறேன். ஏன்னா எனக்கு பேசவே தெரியாது. நான் அவ்வளவு தூரத்துக்கு பெரிய ஆளெல்லாம் நான் கிடையாது. சாதாரணமா பேசுவேன். Sivan என்னுள் இருந்து பேசினா தான் உண்டு வார்த்தைகள் வரும். இல்லைன்னா எனக்கு வார்த்தைகள்லாம் வராது. சாதாரண ஆள் நானு. அதனால இங்க எல்லாமே அனைத்துமே Sivan தான் சொல்லணும். இந்த வன்னி மரத்தை வந்து சப்தகனிகள் சப்த ரிஷிகள் இந்த வருஷம் வச்சிருக்கோம். இதை வந்து சேர்த்து சுத்துற போது அவ வந்து ஒரு வேண்டிப்பா எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா இதை சேர்த்து சுத்துற போது தான் வேலை கிடைக்கும். கண்டிப்பா அவளுக்கு வேலை கிடைச்சிருக்கு. சில பேருக்கு மூணே நாள்ல வேலை கிடைச்சிருக்கு. ஆச்சரியமா இருக்கும் அவளுக்கு. அவளே ஆச்சரியப்பட்டு சொல்லுவா, எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் நான் போயிருக்கேன், ஆனா இந்த இடத்துல எங்களுக்கு உடனே கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லுவா. இங்க ஒண்ணு என்னன்னாக்க, எதுக்குமே இங்க பணம் வந்து முக்கியத்துவம் இங்க கிடையாது. அதை ரொம்ப மெயினா சொல்லிக்கிறேன். பணம் வந்து யார் கொடுத்தாலும் இங்க வாங்க மாட்டோம். அவாவா கொண்டு வரதை வச்சுதான் இங்க அபிஷேகமோ எல்லாமே அப்படித்தான் நடக்கும். எந்த கோவில்லையும் பாத்தீங்கன்னா நிறைய பணம் கொடுப்பா எல்லாரும், இதுக்கு அபிஷேகத்துக்கு இவ்வளோ அது இதுன்னு கொடுப்பா. ஆனா இங்க அதெல்லாம் கிடையாது. என்ன கொண்டு வரவளோ அதை வச்சுதான் இங்க பண்ணுவோம். தினம் பூவெல்லாம் நாங்க வாங்க மாட்டோம். மக்கள் கொண்டு வருதா பகவான் ஏத்துப்பாரு. பிரசாதம் முதற்கொண்டு பகவான் ஏத்துக்கிறாரு. இங்க மக்கள் கொண்டு வருதுதான். சாதாரணமா எல்லா கோவிலையும் வந்து பாத்தீங்கன்னாக்க மடப்பள்ளின்னு ஒண்ணு வச்சிருப்பா. இங்க மடப்பள்ளி எல்லாம் கிடையாது. மக்களோட வீடுதான் மடப்பள்ளி. அந்த பிரசாதம் தான் பகவான் ஏத்துக்கிறார். இதுதான் உண்மையானது. எல்லாருக்கும் தெரியும், இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வருவா. ஆடிப்பூரம் ரொம்ப நல்லா கொண்டாடுவோம் இங்க. எல்லாம் வளையல்களே எல்லாருக்கும் நிறைய அவளே மக்கள் தான் கொண்டு தருவா. இதுக்கு காரணமே மக்கள் தான். மக்களால உருவான கோயில் தான் இது. தனிப்பட்ட ஒருத்தரால கிடையாது. அதை இங்க பெருமையா நான் சொல்லிக்கிறேன். மக்கள் தான் காரணம். எனக்கு எல்லாரும் மக்களுடைய ஒத்துழைப்பினால் நான் இந்த வேலையை எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன்.
கோயிலுக்கு எல்லாரும் வாங்க, நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். எல்லாரும் கண்டிப்பா வாங்க. நம் நன்றி.
நன்றி.
ஓம் நம
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.